ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மளோட சேனலில் லோ பட்ஜெட்டில் மனைகள் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அரசு பேருந்து செல்லக்கூடிய மெயின் ரோட்ல தாங்க இந்த மனையோட லொக்கேஷனும் அமைஞ்சிருக்கு. மிடில் கிளாஸ்க்கு ஏற்ற மாதிரியே வந்திருக்கிற லோ பட்ஜெட் மனைகள் தாங்க இது. இந்த மனையில் உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரியே 10 சென்ட், 15 சென்ட், 20 சென்ட் அப்படின்னு மனையை இவங்க பிரிச்சும் கொடுக்குறாங்க. பிரித்து கொடுக்குற எல்லா மனைக்குமே 16 அடியில் ரோடு வசதியும் இவங்க அமைச்சு கொடுக்குறாங்க. நல்ல சுற்றுச்சூழல் வசதி கொண்ட மையத்தில் அமைஞ்சிருக்கிற மனை தாங்க இது. இந்த மனையோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆலஞ்சோலை குலசேகரத்துலேருந்து திற்பரப்பு போகக்கூடிய வழியில் ஆலஞ்சோலை அப்படிங்கிற ஊரில் அரசு பேருந்து செல்லக்கூடிய மெயின்லே தாங்க இந்த மனையோட லொக்கேஷனும் அமைஞ்சிருக்கு. 16 அடியில் ரோடு வசதியும் அமைச்சும் கொடுத்து 10 சென்டுலேருந்து 20 சென்ட் வரைக்கும் உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரியே மனையை ரப்பர் மரங்களோட சேர்த்தே தாங்க இவங்க உங்களுக்கு விற்பனையும் செய்கிறாங்க. ஒரு சென்டின் விலை இவங்க எவ்வளவு கேட்குறாங்கன்னா 1,90,000 ரூபாய் மட்டும்தாங்க. அரசு பேருந்து செல்லக்கூடிய மெயின் ரோடு பக்கத்திலே இவ்வளோ வீடுகள் அமைஞ்ச மைய பகுதியில் இருக்க இந்த மனைக்கு இவங்க கேட்குற விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சென்டின் விலை 1,90,000 ரூபாய் மட்டும்தாங்க. நிச்சயமாக விலை குறைத்து கொடுக்கப்படும். 16 அடி ரோடு வசதியோட நல்ல ஒரு லோ பட்ஜெட் மனை தாங்க இது. இந்த மனை வேணுங்கிறவங்க நம்மளோட சேனலுக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. 10 சென்டுலேருந்து 20 சென்ட் வரைக்கும் மனையை பிரிச்சும் கொடுக்குறாங்க.